மணிச்சத்து. இந்த மணிச்சத்து அப்படிங்கிறத ஆங்கிலத்தில் பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதோட சிம்பிள் அப்படிங்கிறது தான் பி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மணிச்சத்து ஏன் அவசியம் அப்படின்னா, பயிரோட வேர் வளர்ச்சி, பயிரோட வேர் வளரணும் அப்படின்னாலே மணிச்சத்து தான் அப்படின்னு நீங்கள் கண்ணை முடிக்கிட்டு மனப்பாடமாக வச்சுக்கோங்க. ஸோ மணிச்சத்து அப்படிங்கிறது பயிரோட வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பயிரோட நோய் எதிர்ப்பு திறனுக்கும் இந்த மணிச்சத்து அப்படிங்கிறது அவசியம். இந்த மணிச்சத்து அப்படிங்கிறது எப்போ அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா, அதிகபட்சம் இந்த தூர்க்கற்ற பருவம் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறமா நம்ம இந்த மணிச்சத்து சார்ந்த உரங்களை அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். இந்த மணிச்சத்து எதுலெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா, எஸ்எஸ்பி சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அப்படின்னு ஒரு உரம் கொடுக்குறோங்கள, அதில் தான் இந்த மணிச்சத்து அப்படிங்கிறது டைரெக்டாக நேரடி உரமாக அதிகமாக இருக்குது. இப்போ இதுவே இந்த டிஏபி, ஃபேக்டம்பாஸ் இது எல்லாத்துலேயுமே கலப்பு உரமாக இருக்குது. இந்த டிஏபியில் பார்த்தீங்க அப்படின்னா தழைச்சத்தும் இருக்கும், மணிச்சத்தும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபேக்டம்பாஸ்லையும் இந்த தழைச்சத்தாவும் இருக்கும், மணிச்சத்தாவும் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த உரங்கள் எல்லாமே, இந்த யூரியா, டிஏபி, ஆமாம், ஃபேக்டம்பாஸு, சூப்பரு, இது எல்லாமே நம்ம அந்த 50 நாளுக்குள்ளே தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். இதை வந்து நம்ம இந்த பூ வெடிக்கிற பருவத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்த மாட்டோம். ஸோ இது எல்லாமே அந்த முன் வளர்ச்சி பருவத்தில் தான் அதிகமாக தேவைப்படும்.